நம்ம திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தாங்க நாம பார்க்க போற லேண்டுக்கான ரூட் இருக்குது. உண்மையாகவே தொழுதூர்ல இருந்து நம்ம லெஃப்ட் சைடு போகணும். இது வெள்ளாறுங்க. வெள்ளாறை கடந்து பாத்தீங்கன்னா தொழுதூர் மேம்பாலத்துல இருந்து சர்வீஸ் ரோடும் போகுது, மேம்பாலமும் போகுது. சர்வீஸ் ரோட்ல இருந்து லெஃப்ட் சைடு வந்து நாம பார்க்க போற லேண்டு பக்கம் போறோம். இந்த வழியா தான் நம்ம போக போறோம். ஏன்னா தொழுதூர் அவ்வளவு பெரிய மிகப்பெரிய டவுனுங்க. இங்க எல்லா ஸ்பெசிலிட்டியும் இருக்குது. அதுக்கப்புறம் twenty four into seven bus வசதி இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மசூதி, சர்ச்சு, கோவில்னு எல்லா புனித தலங்களும் இருக்குது. உண்மையாகவே தொழுதூர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டவுன்ஷிப்னு தான் சொல்லுவோம். வாங்க நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். அதாவது ஒரு சின்னதா வீடு கட்டி வாழணும் அப்படின்ட்டு ஆசை இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாச்சும் பிசினஸ் பண்ணலாம், கடை கட்டணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி நமக்கு ரோட்டோரத்திலேயே ஒரு நிலம் கிடைச்சதுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அப்படிதான் நம்ம பார்க்க போறோம், லேண்டுக்கு போக போறோம். ரொம்ப இந்த இடத்துல டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் கல்லூரிக்கு ஐநூறு மீட்டர் பக்கத்துல வந்து நாம பார்க்க போற லேண்ட் இருக்குது. உண்மையாகவே இந்த லேண்டு வந்து இப்போக்கி விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்டுக்கும் பக்கத்துல இருக்குதுங்க. வாங்க நாம தொடர்ச்சியா பார்க்கலாம். அங்க தெரிகிற ஒரு பில்டிங் தான் வந்து நாவலர் கல்லூரி. இந்த வழித்தடம் வழியா பாத்தீங்கன்னா எல்லா கல்லூரி பேருந்துங்களும் பள்ளி பேருந்துங்களும் போகும். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா cuddalore ஆத்தூர் மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய நம்ம தொழுதூர் ராமநத்தம், தொழுதூர்ல இருந்து என்ஹெச் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில இருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். மொத்தம் ஏழு சென்ட் வந்து நிலம் அவைலபிளா இருக்குது. நிச்சயமா வந்து ஒரு சென்டோடைய விலை பாத்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாங்க. உண்மையாகவே மெயின் ரோட்டுக்கு பக்கத்திலே யாருமே இந்த விலைக்கு தர மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல தராங்க. உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் பிசினஸ் பண்றதுக்கு அல்லது நீங்க வீடு கட்டுறதுக்கு இந்த ஏழு சென்ட் நிலம் வேணும்னா நீங்க இமிடியேட்டா கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்குங்க டீட்டெயில். இந்த நிலத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் கல்லூரி இருக்குது. ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துல வந்து எல்லா பழைய ஆந்திரா ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் எல்லாமே இருக்குது, சிபிஎஸ்சி எல்லா ஸ்கூலுமே இருக்குது, சத்யசாய் ஸ்கூலு, இப்படி ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது பன்னெண்டாவது வரைக்கும். அப்படி இந்த இடத்துல இருந்து பக்கத்துல இவ்வளவு அவைலபிளான இடம் எல்லாமே இருக்குது. நிச்சயமா இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ரோட்டுக்கு முன்னாடியே இருக்குது. இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த இடம் உங்களுக்கு தேவையா இருந்தா கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உடனே புக் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளவு கம்மி சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல ஒரு சென்ட் மூணு லட்ச ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க. ஆஹ் தொடர்ச்சியா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.